அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம நாட்டில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் நடந்த சுவாரஸ்யமான வழக்குகளை பற்றி சொல்லி அந்த வழக்குகளில் வழங்கப்பட்ட தீர்ப்பை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்கையும் கொடுத்து Case அண்ட் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிற தலைப்பில் பல வீடியோக்களை இந்த சேனலில் நான் போட்டுக்கிட்டு வர்றேன். நீங்களும் அதை பார்த்துட்டு அதுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. அந்த வகையில் நான் வெளியிடுற நாற்பத்தி மூணாவது வீடியோ இது. மனிதர்களாகிய நம்ம வாழ வைக்கிற இயற்கையை நாம் அதிகமாக நேசிக்கணும். அதிக மரங்களை பூமியில் வளர்க்கணும். நாம் வாழுகிற இந்த பூமிக்கு வானத்தில் இருந்து மழையை வரவழைக்க மரத்தால் மட்டும்தான் முடியும். நாம் சுவாசிக்கிறதுக்கு தேவையான சுத்தமான காற்றை மரங்கள் தான் நமக்கு தருது. மரங்களுக்கு மத்தியில் நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு மருத்துவர் தேவையில்லை. ஒரு வீட்டை சுற்றி பத்து வகையான மரங்களை வளர்க்கணும்னு பட்டியல் போட்டு வச்சுட்டு போயிருக்கிறாரு இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள். நகரத்தில் நெருக்கடி அதிகமாக இருக்கிறதால அங்கே இருக்கிற வீடுகளில் வீட்டுக்கு ஒரு மரமாவது வளர்க்கணும். இப்படி வளர்க்கக்கூடிய மரங்களால் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கலாம். ஆனால் அது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இடைஞ்சலாக இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி இடைஞ்சலாக இருந்தால் அதை சட்டம் கண்டிப்பாக அனுமதிக்காது. அது மாதிரியான ஒரு வழக்கை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற குத்தாலத்தில் காளீஸ்வரர் சன்னதி தெருவில் வினோத்குமாருங்கிறவர் தன்னுடைய குடும்பத்தோடு வசிச்சுக்கிட்டு வர்றாரு. அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் கலியமூர்த்திங்கிறவர் வசிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. கலியமூர்த்தி அவர் வீட்டில் ஒரு தென்னை மர மரத்தை வளர்த்துக்கிட்டு வந்திருக்காரு. அந்த தென்னை மரம் வினோத்குமார் வீட்டோட மேற்கூரைக்கு நேராக வளைஞ்சி இருந்திருக்கு. இதனால் அந்த மரத்தில் இருந்து விழக்கூடிய தேங்காய் அடிக்கடி வினோத்குமார் வீட்டு மேற்கூரையில் விழுந்து அந்த மேற்கூரை சேதமாகி இருக்குது. இது வினோத்குமாருக்கு செலவையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த மரத்தை அகற்ற சொல்லி கலியமூர்த்தி கிட்ட வினோத்குமார் சொல்லி பார்த்துருக்கிறாரு. அவர் கேட்கல.
அதனால் வருவாய்த்துறை அதிகாரிங்க கிட்ட வினோத்குமார் புகார் செஞ்சுருக்காரு. வருவாய்த்துறை அதிகாரி நேரடியாக வந்து பார்த்து அந்த பழைய தென்னை மரத்தை அகற்ற கலியமூர்த்திக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் அக்டோபர் மாதம் ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. ஆனால் அந்த உத்தரவின்படி அந்த மரத்தை கலியமூர்த்தி அகற்றலை. அதனால் அந்த தென்னை மரத்தை அகற்ற காவல் உதவி கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நீங்கள் உத்தரவிடணும்னு வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷனை வினோத்குமார் தாக்கல் செஞ்சுருக்கிறார். இந்த வழக்கை உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்குச்சு. இந்த வழக்குக்கு தேவையான ஆதாரங்களை, ஃபோட்டோக்களை வினோத்குமார் உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தார். அதனால் கோர்ட்டில் இருந்து கலியமூர்த்திக்கு சம்மன் அனுப்புனாங்க. ஆனால் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகலை. எந்த விதமான பதிலும் நீதிமன்றத்துக்கு கொடுக்கல. இந்த வழக்கு கனம் நீதிபதி சி வி கார்த்திகேயன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்திருக்கு. தன்னுடைய வீட்டை பாதுகாக்கிற உரிமை மனுதாரருக்கு இருக்குது. தென்னை மரத்தில் இருந்து ஓட்டு வீட்டு மேலே தேங்காய் விழுகிறதால அந்த வீட்டுக்கு பலத்த சேதம் ஏற்படும். அதனால் அந்த ம தென்னை மரத்தை அகற்ற குத்தாலம் தாலுகா தாசில்தார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த மரம் இருந்த இடத்துல ஒரு கொய்யா மரத்தை நட்டு வைக்கணும்னு உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வச்சிருக்காரு. இந்த வழக்கோட தீர்ப்பை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்க்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை மாதிரியான தொந்தரவு உங்களுக்கு இருந்தால் இந்த தீர்ப்போட நகலை இணைச்சி வருவாய்த்துறை அதிகாரிகள்கிட்ட நீங்கள் புகார் அளிக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.